அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இவர்களை உங்கள் வீட்டுக்குள் வர அனுமதிக்காதீர்கள். பணப்பிரச்சனை, கஷ்டங்கள், கடன்கள், சண்டைகள் வர இதுதான் காரணம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது சின்ன பிள்ளைங்களுக்கு, யங்ஸ்டர்ஸ் பிள்ளைங்களுக்கு ஆகட்டும், இல்லை பெரியவங்களுக்கு கூட ஆகட்டும், என் வயசுக்காரவங்களுக்கு கூட ஆகட்டும், இது தெரியாது. எல்லாரையும் வீட்டுக்குள்ளே கூட்டு உட்கார வச்சு பேசுகிறது, ஒரு நேரத்தில் காஃபி போட்டு கொடுக்கறது, டீ கொடுக்கறது, அது ஒரு பக்கம். ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்கள வர வேண்டாம்னு நம்மளால் சொல்ல முடியாது. அடுத்தது நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரவங்க யாரோ வராங்க, அது ஒரு பக்கம், அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந் இந்த மாதிரி உள்ளவங்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றது இப்போ எல்லாருக்குமே, இப்போ நான் தலைப்பு போட்டோன்னே பிள்ளைங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு சிலர் நம்ம யோசிப்போம் இல்லைங்களா, இவங்க வந்துட்டு போனால் நம்ம வீட்டில் ஏன் இந்த பிரச்சனை நடக்குது? ஒருத்தவங்க வந்து, அப்பா நல்லா இருக்குப்பா உங்கள் டிவி, நல்லா இருக்குப்பா உங்களுடைய இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனை அது வீட்டில் நடக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வரும்போதே ஆயிரத்தெட்டு பிரச்சனை, அவங்களோட கவலை இல்லைன்னு சொல்லலை, எல்லாருக்குமே கவலை இருக்கும் தான். அதற்குத்தானே கோவில் வச்சுருக்குறாங்க. கோவிலில் போய் உட்காந்து சொல்லுங்களேன் உங்களுடைய கவலையை, உங்களுடைய பிரச்சனையை. ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து அவங்கக்கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லி அழுதுட்டு தண்ணியை கண்ணீரை கீழே விட்டுட்டு போக வேண்டியது, தொடச்சி தொடச்சி அந்த என்ன ஆகும், அந்த வீட்டோடைய அந்த வீட்டில் இருக்கிற பாசிட்டிவ் போயிட்டு நெகட்டிவ் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம எவ்வளோ பூஜை பண்ணி விளக்கேற்றி வத்தி ஏற்றி சாம்பிராணி ஏற்றி எதிர்மறையான நே எதிர்மறையான ஆற்றல் தொலையணும்னு சொல்லிட்டு நேர்மறையான எண்ணங்களோட நம்ம இருப்போம். ஆனால் அவங்க வரும் பொழுது அவங்க வீட்டு பிரச்சனை எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை, குழப்பம், பிரச்சனை இப்படி வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வந்து நம்மக்கிட்ட சொல்லும் போது அழுக வரும் தான். இப்போ நம்மளே கூட ஒரு இடத்துக்கு போய் நம்ம விஷயத்தை நம்மளால் ஒரு ஜீர்ணிக்கவே முடியாத ஒரு விஷயத்த சொல்லும் போது நம்மளுக்கு அழுக வரும் தான். ஆனால் அதை முடிஞ்ச அளவுக்கு அடக்கிக்கணும். அடுத்தவங்க நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தால் தான் அவங்க வீட்டில் போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி நம்மளால் குடிக்க முடியும் இல்லைங்களா? அதனால் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை தான் நேராக கோவிலுக்கு போங்க. போயிட்டு எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலில் உட்காந்து உங்கள் மன குமுறலை சொல்லுங்கள். தன்னை மீறி அழுக வரும், அழுங்க, தவறே கிடையாது. கோவிலில் அழுகிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. ஒரு சிலருக்கு எந்த கஷ்டமும் இல்லைனாலும் ஈஸ்வரனை பார்த்தவொடனே எனக்கு அழுக வருதுமா, எனக்கு அம்மனை பார்த்தவொடனே கண்ணீர் பீறிட்டு வருதுமான்றாங்கன்னா அதெல்லாம் உங்களுடைய விருப்பம், அது கரெக்டு. இந்த மாதிரி அழுகுறவங்கள நீங்கள் ஒரு தரம் ஒரே ஒரு தரம் அவாய்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வரேன், நான் உங்களுக்கு ஃபோன் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நான் கடைக்கு போகிறேன், இல்லை வெளியில் வேலையாக போகிறேன், நாளைக்கு தான் வருவேன், நைட்டு தான் வருவேன், அப்படி ஏதாவது சொல்லி அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை நான் உங்கள் வீட்டுக்கு தான் வரதா இருந்தால் அப்படி கூட அவாய்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஆளுங்களை ஒரு தரம் நான் வந்து நான் என்ன பண்ணேன், நான் வெளியில் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கும் போது சரியாக மணி ர மதியம் ஒரு மணி அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு தப்பான விஷயந்தான், அது எனக்கு நல்லா தெரியுது.
ஏதோ ஊமத்தங்காய் மாதிரி இருக்குது, அப்புறம் ஏதோ கருப்பாக ஏதோ ஒரு பொம்மை மாதிரி இருந்துச்சு, அப்புறம் கயிறு மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் அதில் வந்து குங்குமத்தை தடவி ஒரு மாதிரி கருப்பு தடவி வச்சுருந்தாங்க, என்னென்னமோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு நடு ரோட்டில், நடு ரோடுன்னா மூணு முக்கூட்டுன்னு சொல்லுவாங்க, மூணு தெரு சேருது இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சு அதை எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக மணி ஒன்று. அதனால தான் நம்மளுடைய பெரியவங்க நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, அந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு மணி ஒரு மணி நேரத்தில் வெளியில் எங்கேயும் போகாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி கழுப்பு கழிக்கிறது, இந்த மாதிரி அவங்க மேலே ஏவி விட்டதை அதை எட்ட எட்டத்தை தள்ளுறது, இதை மாதிரிலாம் செய்ய அதை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் அதை தாண்டி நடந்து போயிட்டேன். எனக்கு தெரியாது அந்த நேரத்தில் அது அந்த அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கல. கருப்பு கயிறுலாம் அந்த இடத்துல இருந்துச்சு, எரிச்சாங்க. நான் தாண்டி போயிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு எதுவும் பிரச்சனை ஆகலை, அது வேறு விஷயம். ஆனால் சின்ன பிள்ளைங்க யாராவது ஒரு வயசு பொண்ணுங்க, கன்னி பொண்ணுங்க அந்த மாதிரிலாம் ஒரு மணி, மதியம் ஒரு மணி, அதே மாதிரி ராத்திரி நேரத்தில் அதை நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அந்த கழிப்பு கழிக்கிறது எது பண்ணுறீங்களோ அது வந்து அவங்க அவங்க காலில் நின்று பார்த்தா தான் அதோடைய கஷ்டம் தெரியும். அதனால் அவங்க அதை செய்கிறாங்க, அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், தப்புன்னு சொல்ல மாட்டேன். ராத்திரி நேரத்தில் எல்லாரும் உறங்கிட்ட பிற்பாடு நீ ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு போய் கூட நீங்கள் அதை கொளுத்துங்க, தவறு கிடையாது. அதனால அது வந்து அந்த ஒரு மணி போல் எரி ராத்திரி ஒரு மணிக்கு எரிக்கும் போது யாருக்கும் எந்த பாதிப்பும் உண்டாகாது. மதியம் ஒரு மணிக்கு அதை தயவு செய்து செய்யாதீங்க. அப்புறம் இதை செய்கிறவங்களை நீங்கள் பார்க்குறீங்க, இதை மாதிரி நான் செஞ்சேன், ஒருத்தவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க, என் மேலே செய்வினை இருக்குன்னாங்க, அதை போய் நான் எடுத்துகிட்டு வந்தேன், எனக்கு வந்து இதை நான் நடு ரோட்டில் வச்சு எரித்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்ம வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். இது நான் நிறையா அடிபட்டிருக்கேன், அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் செய்வினை செஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்க வீட்டில் போய் நம்ம தண்ணி குடித்தா கூட நம்மளுக்கு கூட அந்த பாதிப்பு உண்டாகும். அதனால தான் சொல்கிறேன், அவங்கக்கிட்ட சவவாசம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இன்னொன்று, இந்த பில்லி சூனியம் எடுக்கிறேன், இந்த பேயை விரட்டுறேன், இந்த வைப்பு வைக்கிறேன், செய்வினை வைக்கிறேன், அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்னதான் உங்களுக்கு ரொம்ப சிநேகமாக இருந்தாலும், கோவில் அவங்க ரொம்ப நல்லது தான் செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் நிச்சயமாக சொல்கிறேன், அது வந்து நம்மளுக்கு பாதிப்பை உண்டாக்கும். அதனால் அவங்களையும் நம்ம வீட்டுக்குள்ளே சேர்க்கறதுக்கு அனுமதிக்காதீங்க. முக்கியமாக இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி நம்மகிட்ட பேசும் பொழுதே தெரியும், நம்மளை பார்த்து ஒரு பொறாம குணத்தோட, இவங்க மட்டும் இவங்க பிள்ளைங்களை இப்படி வச்சுருக்காங்களே, இவங்க மட்டும் இந்த அளவுக்கு இருக்கிறாங்களே, இவங்க மட்டும் நல்லா இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பழகிறவங்கள பேசுகிறவங்கள நம்மளுக்கு கண்கூடா தெரியும். அவங்களையும் நம்ம வீட்டுக்குள்ளே அனுமதிக்காதீங்க. இதையெல்லாம் இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாலே உடனே என்ன பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு தெரியறதில்ல என்ன பண்ணணும். ஐயோ இந்த மாதிரி நடந்துடுச்சு, இந்த மாதிரி வந்து உட்காந்து அழுதுட்டு போயிட்டாங்களே, எனக்கு என் குடும்பத்தில் வந்து நான் என் பிள்ளை குட்டிகள்லாம் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், நம்ம வீட்லேயும் கஷ்டம் இருக்கும் தான், அதற்காக தான் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட எப்பவுமே சொல்லுவேன், சமையலறையில் போய் நின்றுக்கிட்டு அழுவாதீங்கடா, எப்பவுமே நம்ம அழுவணும், கஷ்டம் இருக்குது அழுகணும், நான் இல்லைன்னு சொல்லலை. எந்த ஒரு மன பாரமாக இருந்தாலும் அழுதா தீர்ந்துரும்னு சொல்லுவாங்க. நான் அதனால் உங்களால் உங்களை போயிட்டு நீங்கள் அழுவக்கூடாதுன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். நிறைய பேர் ஒன்று பண்ணுவாங்க என்னென்னா, அதுக்காக தான் பாத்ரூமில் போயிட்டு குளிக்கும் பொழுது நல்லா அழுது தீர்த்துட்டு வந்துடுவாங்க. அந்த பாத்ரூம் என்பது, குளிக்கிற இடம் என்பது சனியை கூட நீக்கக்கூடிய இடம். அது சனி தசை நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னா அதற்காக தான் அதில் ஒரு கல்லுப்பு, கண்ணாடி பவுலில் கல்லுப்பு போட்டு அது மேலே ஒரு ஏழு மிளகு போட்டு இல்லை ஒரு பதினோரு மிளகு போட்டு அந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம குளிக்கும் பொழுது அழுதுட்டு வந்துட்டோம்னா நம்மளுடைய பாரங்கள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த குளிக்கும் பொழுதே அழுகும்போது அந்த அதோடைய நம்ம கஷ்டமே பாதியாக குறைஞ்சிரும் முக்கால்வாசி. இப்போ ஒரு டென்ஷனாக இருக்கும் போது நீங்கள் போய் குளிச்சு பாருங்களேன். காலையில் குளிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு டென்ஷன், மன பாரம், மனம் வலிக்குது, எனக்கு இருதயமே நெஞ்சே வலிக்கிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அந்த குளிச்சு பாருங்களேன், நிச்சயமாக நல்ல ரிஃப்ளெக்ட் தெரியாது. அதுலேயும் குளிக்கும் போது கொஞ்சம் கல்லுப்பு போட்டு குளிச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆளுங்களை வீட்டு உள்ள விடும் பொழுது நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை சொல்கிறதுக்கு வேலை இதை நம்ம பிள்ளைங்க அழுவுறதுக்கு நான் ஐடியா கொடுக்க போயிட்டேன். அடுத்தது என்னென்னா, நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் மக்கில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு கல்லுப்பு போடுங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. அதை அவங்க உட்காந்துருந்தாங்கல்ல, உட்காந்துட்டு உங்க நம்மக்கிட்ட இப்போ ஒரு சிலரை பார்க்கும் பொழுதே அவங்க வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதை எனக்கு அந்த மாதிரி நம்மளை அவங்கள பார்க்கும்பொழுதே நம்மளுக்கு ஒரு ஒரு இது என்னடா இவங்க தான் நம்மளை பண்ணுருவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கு வரும் பாருங்க. அவங்கள வந்துட்டு போனாங்கன்னா மஞ்சள் தண்ணி, அதுக்காக தான் அந்த தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி அந்த இடத்துல தெளித்து விடுங்க. நிலையவாசல்லையும் அதுக்காக தான் மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளிக்கிறது. யாரும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிருந்தாலோ, யாரோ தொட்டுட்டு போயிருந்தாலோ, ஒரே ஒரு செடி வச்சுருந்தேங்க, இதுக்கு எங்கேயோ போகிறீங்க, ஒரு மணி பிளான்ட்டு, அழகான ஒரு மணி பிளான்ட்டு வச்சுருந்தேன், அந்த செடியை போய் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது அதனால் என்ன அவங்களுக்கு பலன் சொல்லுங்கள் பார்ப்போம். அது ஒரு அழகுக்கு அவங்க இஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு அதை வச்சுருக்கிறாங்க. அதை போய் ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய இது பாருங்கள். ஆ சரி, அதே மாதிரி நீங்கள் பண்ணி பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷத்தோடு இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு வீடியோவை உங்களோட உங்களை மீட் பண்ணுறேன்.